ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? Welcome to our channel Alaigallifestyle. இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான டேஸ்டியான சீப்பம்பால் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு இவ்வளோ சீப்பம்பால் வந்து கிடச்சிருக்குது. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி சீப்பம்பால் வந்து ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து டபுள் பாய் மெத்தடில் பண்ணணும். இதுக்கு அடிக்கனமான பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து தேவையான அளவு சீப்பம்பால் ஊற்றிக்கலாம். இப்போ நான் பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு வந்து சீப்பம்பால் வந்து எடுத்திருக்கிறேன். இந்த பால் வந்து மாடு கன்று போட்டு மூணு நாள் வரைக்கும் வந்து இந்த பாலை வந்து நம்ம யூஸ் பண்ணி செய்யலாம். மற்ற நாலு அஞ்சு ஆறு ஏழு நாளுங்கிறது வந்து அவ்வளோவா இதாகாது. இது கிராம சைடில் வந்து அதிக அளவு கிடைக்கும். டவுன் சைட்லேயே வந்து ஊற்றுனாங்கன்னா இதே மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பாலுக்கு பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இந்த பனங்கருப்பட்டியிலே யூஸ் பண்ணி செய்யலாம். கரும்பு சர்க்கரை இதையெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம வந்து செய்யலாம். இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் கொடுத்துக்கலாம். சர்க்கரை வந்து நல்லா கரையணும். இதை அப்படியே வந்து வைக்கக்கூடாது. நல்லா நம்ம ஒரு நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதை டபுள் பாயில் மெத்தடில் வந்து இந்த சீப்பம்பாலை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து சீப்பம்பால் ரெடி பண்ணுறதுக்கு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரம் வந்து எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி வந்து ஒரு கால் வாசிக்கு தண்ணி வந்து ஹீட் ப கொதிக்கட்டும். அதுக்கு வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இது நல்லா ஹீட் ஹீட்டாகி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம பார்த்திங்கன்னா ஏலக்காய் வந்து நான் ஒரு மூணு ஏலக்காய் இடித்து போட்டிருக்கிறேன். பவுட்ரு மாதிரி போடலை. ஒவ்வொருத்தருக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் வந்து பிடிக்காது. பிடிக்கிறவங்க வந்து சேர்த்திக்கங்க, பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து குருமிளகு சேர்த்துவாங்க, சுக்கு சேர்த்தலாம். இதெல்லாம் சேர்த்தி போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஏலக்காய் இருந்தது ஏலக்காய் இப்போ மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை நல்லா வந்து கலக்கி விட்டுக்கலாம். அந்த சர்க்கரை வந்து நல்லா கரையணும். கலக்கி விட்டுட்டு இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா வந்து கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்படி வந்து கொதிக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இந்த பால் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம்ல, சுகரெல்லாம் போட்டு இதை வந்து நம்ம வந்து ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி அந்த டபுள் பாய் மெத்தடில் பாருங்கள், அந்த இட்லி சட்டிக்குள்ளே வைக்கணும். இது நல்லா மூடி வச்சுக்கலாம். இது நல்லா வந்து கொதித்து வரும். கொதிச்சு வரையில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள் எப்படி புட்டாட்டம் இருக்குதுன்னு, அழகாக இருக்குது. இது பார்த்தாலே எப்படி நல்லா கெட்டி சேர்ந்து இப்போ வந்து நான் வெந்துருச்சான்னு பார்க்குறக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து குத்தி பாருங்கள். வேகாமல் இருந்ததுன்னா வந்து ஒட்டு இட்லி மாதிரி தான் இதையும் ட்ரை பண்ணி பார்க்கணும். வேகாமல் இருந்தால் வந்து இந்த ஸ்பூனில் ஒட்டு, வெந்ததுன்னா ஒட்டாது. இப்போ இதை வந்து நம்ம வந்து வேறு ஒரு தட்டுக்கு வந்து மாற்றலாம்.
இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், சூப்பரான சீப்பம்பால் நம்மளுக்கு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதை கடம்புன்னு சொல்லுவாங்க, சீப்பாலும் சொல்லுவாங்க, சீம்பால்னு சொல்லுவாங்க, எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து எங்கள் ஊர் சைடில் சீப்பம்பால்னு சொல்லுவோம். பாருங்கள், சூப்பரான சீப்பம்பால் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த இது பாருங்கள், சர்க்கரை பாகு ஃபுல்லாக வந்து அந்த சீப்பம்பால் இதில் சைடில் எல்லாம் வந்திருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது பார்த்தாலே அருமையாக எனக்கு சீப்பம்பால் வந்துருச்சு. இதே மெத்தேடில் நீங்களே சீப்பம்பால் செஞ்சு எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.